நம்ம நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா இயக்குனராகவும் சரி, பாடலாசிரியர், அதே மாதிரி வந்துட்டு ஒரு பக்கம் சிங்கர், இயக்குனர், நடிகர்னு சொல்லிட்டு பல பல முகங்களை வந்து வச்சிருக்காரு. ஸோ நடிகர் தனுஷோட இயக்கத்தில் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, நடிப்புல படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, இப்படியே நிறைய அப்டேட்ஸ் வந்து கிடச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில நம்ம தனுஷ் பார்த்தீங்கன்னா அடுத்ததா விக்னேஷ் ராஜாவோட ஒரு திரைப்படம் வந்துட்டு பண்ண போறாரு, போர் தொழில் இயக்குனர். ஸோ அவர் கூட கூட்டணி அமைக்க போறாரு. அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துல தனுஷ் கூட பூஜா ஹெக்டே வந்து நடிக்க போறாங்களாம். ஆல்ரெடி ராஷ்மிகா நடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட நடிப்புல தான் குபேரா வெளியாகியிருக்கு. இதை தொடர்ந்து இப்போ பூஜா ஹெக்டே கூட வந்துட்டு இணைகிறாரு. இந்த படம் எப்படி வரும் அப்படின்றது தெரியல. தனுஷோட ரசிகர்கள் எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் அடுத்ததாக சூர்யாவோட நடிப்பில் ரெடியாக இருக்கக்கூடிய திரைப்படம் கருப்பு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்துட்டு தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூடவே பல வருடங்கள் கழிச்சு த்ரிஷா வந்து இணைஞ்சிருக்காங்க. சாய் அபியங்கரோட இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்துட்டு உருவாக்கிட்டு வருது. அண்ட் திரைப்படத்தோட டைட்டில் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சூர்யாவோட பிறந்த நாள் அன்னைக்கு கருப்பு படத்தோட டீசர் வெளியாக போகுது. அது கூடவே பல்வேறு விஷயங்களையும் சூர்யா வந்துட்டு சொல்லியிருக்காராம். சிங்கம் படத்துக்கு அப்புறமா கூரையை பிச்சுக்கிட்டு போற ஒரு படமா இது இருக்கும், ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த பேச்சை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ரசிகர்கள் வந்துட்டு படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வார்த்தைகளோ ஹைப் கொடுக்கறதோ வேண்டவே வேண்டாம்னு சொல்றாங்க. ஏன்னா கங்குவா திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஹைப் கொடுத்து கடைசியில படம் வந்துட்டு தோல்வி அப்படின்ற இடத்துல தான் நின்றுச்சு. அதனால படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி ஹைப்பெல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துக்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. யாரெல்லாம் கருப்பு திரைப்படம் கண்டிப்பா ஒரு நல்ல திரைப்படமா வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல. வளர்ந்து வரக்கூடிய நடிகர்களில் ஒருத்தர் தான் நம்ம பிரதீப் ரங்கநாதன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்துட்டு மூணாவது திரைப்படத்திலேயே சூப்பரான ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருப்பார். ஏன்னா இயக்குனராக கோமாளி திரைப்படம், அதுக்கப்புறம் லவ் டுடே திரைப்படம், அண்ட் ரீசெண்ட் டைமில் டிராகன் திரைப்படம் இப்படின்னு வெற்றியை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுலேயும் அல்டிமேட்னா டிராகன் அப்படின்னு சொல்லலாம். டிராகன் திரைப்படத்துக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த நிலையில பிரதீப் ரங்கநாதனோட எல்ஐகே அப்படின்ற திரைப்படத்தோட அப்டேட் கொடுத்திருந்தாங்க. விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு அந்த ஒரு திரைப்படத்துல. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் டியூட் அப்படின்ற ஒரு திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வந்தாரு. மமிதா பைஜு வந்துட்டு ஜோடியா நடிக்கிறாங்க. கீர்த்தீஸ்வரன் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை இயக்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட ஓடிடி உரிமம் பத்தின ஒரு தகவல் வந்துட்டு வெளியாகி இருக்கு. ஸோ பிரதீப் ரங்கநாதனோட இந்த டியூட் படத்தை ஓடிடி உரிமையில 25 கோடிக்கு வாங்கியிருக்காங்களாம். நாயகனா நடிக்கக்கூடிய மூணாவது படத்திலேயே பெரிய தொகைக்கு விலை போன திரைப்படம் அப்படின்றத வந்துட்டு தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பிரதீப் ரங்கநாதனோட இது டியூட் திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு மனசு.